திருப்பரங்குன்ற மலையில அவன் ஒரு பக்கம் கிடா வெட்டுறான், இவன் பக்கம் சாமி கும்பிட்டு போறான். இவனுக்கு என்னையா பிரச்சனை? அங்க வந்து பேசுறான், பயங்கரமா பேசுறான். ஆனா இந்துக்கள் தாக்கப்படும் போது பேச மாட்டான். இன்றைக்கு மீனவ மக்கள் தாக்கப்படும் போது பிஜேபி காரன் பேச மாட்டான். இங்க இருக்கிற பட்டியல் வகுப்பை சார்ந்த அருந்ததி பள்ளர்களை தாக்கப்படும் போது அவர்கள் இந்துக்கள் இல்லை, அதுக்காக வாயை கூட திறக்க மாட்டான். இவனுக்கு ஆகும்னா இஸ்லாம், இஸ்லாம் மதத்தை தாக்குவதும் இஸ்லாமியர்களை வாழ்த்துவதும் அவனுடைய நோக்கம். சார்பாக திருட்டுத்தனமாக பாராளுமன்றத்தில் வக்ஃபு வாரிய சட்டத்தை நிறைவேற்றி இன்றைக்கு கொக்கரித்துக் கொண்டிருக்கின்ற ஆளுகின்ற ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் அண்ணன் ஃபாரூக் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி சென்றிருக்கின்ற அருமை தோழர் பிலால் அவர்களே, இன்னும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்து சென்றிருக்கின்ற அத்தனை தோழமை இயக்கங்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற திராவிட தமிழர் கட்சியின் சார்பாக புரட்சிகர வணக்கங்களை உரித்தாக்கிக் கொண்டு, இன்றைக்கு இஸ்லாம் மக்களை இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற, பெருமையோடு சொல்லிக் கொள்கின்ற இந்த நாட்டினுடைய ஆகச்சிறந்த ஆளுமை என்று சொல்லப்படுகின்ற, என்னுடைய மார்பளவு 56 இன்ச்சு, நான் இந்தியாவில் பிரதம அமைச்சராக வந்துவிட்டால் இந்தியாவில் பாலாறும் தேனாறும் ஓடும் என்று சொல்லி இந்திய நாட்டு மக்களுக்கு பட்டை நாமம் சாத்திய இந்திய நாட்டினுடைய ஆகப்பெரும் ஜனநாயகத்தை தூக்கி பிடிக்கின்ற பத்திரிகையாளர்களை நேருக்கு நேர் சந்திப்பதற்கு தெம்பில்லாத, திராணி இல்லாத, வக்கில்லாத, வகையில்லாத இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து நாங்கள் தெள்ள தெளிவாக கேட்கிறோம். நீங்கள் என்னதான் சட்ட திருத்தம் கொண்டு வந்தாலும் இங்கே இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரித்து விடலாம் என்று கனவில் கூட நீங்கள் நினைத்தால் அது நடைபெறாது. தமிழ்நாடு என்பது பெரியாருடைய மண். தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு ஒன்று என்று சொன்னால் வீதியிலே இறங்கி போராடுவதற்கு இந்து மதத்தை சார்ந்த நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எந்த சட்டம் வந்தாலும் அந்த சட்டத்தை தூக்கி எறிவதற்கு இங்கே இருக்கின்ற அத்தனை சாதிகளையும் மதங்களையும் கடந்து ஓரணியில் நாங்கள் இருக்கிறோம். இந்த சட்ட திருத்தத்தை சொல்லியிருக்கான், பெண்களுக்கு முக்கியத்துவம் வேணும், பெண்கள் அதுல இல்ல அப்படின்னு பெண்ணுரிமையை பத்தி பேசுறான். இந்த பெண்ணுரிமை பத்தி பேசுற பாஜக அரசு தான் நாட்டினுடைய ஜனநாயகத்தை தூக்கி பிடிக்கின்ற பாராளுமன்றத்துடைய கட்டட திறப்பு விழா என்று போது நாட்டினுடைய முதல் குடிமகன் என்று சொல்லப்படுகின்ற, நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் என்று அழைக்கப்படுகின்ற திரௌபதி முர்மு அவர்களை அந்த கட்டட வளாகத்துக்குள்ளேயே அனுமதிக்க இல்லை. ஏன்னா கணவன் இழந்த அந்த பெண், விதவை பெண் அந்த பாராளுமன்ற கட்டடத்திற்குள் நுழைந்தால் கட்டடம் தீட்டாய் என்று சொல்கிற இந்த பிஜேபி அரசெல்லாம் இன்றைக்கு பெண்ணுரிமையை பற்றி பேசுகிறார் என்று சொன்னால், இங்க இருக்கின்ற பிஜேபி அரசை தயவு செய்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா கொரோனாவுக்கு அகில உலகத்திலே இல்லாத மருந்தை கண்டுபிடிச்ச ஒரே அரசு பிஜேபி அரசு தான். மாட்டுச்சாணியை தின்னா கொரோனா நோய் பறந்துடலாம். சரி, அதை கூட ஏத்துக்கலாம், மாட்டுச்சாணியை கூட தின்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் லைட்டை 7 மணிக்கு ஆஃப் பண்ணிட்டு கையை தட்டுங்க, கொரோனா ஓடிடலாம். நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா நடிகரும், அறிவாளி சொல்கிற அத்தனை சினிமா நட்சத்திரங்களும் வீட்டுல லைட் ஆஃப் பண்ணிட்டு அவன் வீட்டுல இருக்கிற சட்டி பொட்டி சாமான் எல்லாத்தையும் தட்டி உருட்டி கட்டாயம் கொரோனா பேரு சொல்லி இந்த நாட்டு மக்களையே முட்டாளாக்குகிற அந்த பிஜேபி அரசு சொல்றான். வகுப்பு வாரி அந்த போர்டுல வந்து இஸ்லாமியர்களை தவிர இங்க இருக்கின்ற இந்துக்களும் இடம்பெறணும். யார் என்ன சொல்ல வரான்? ஹெச் ராஜா சொல்றான். அந்த போர்டுல ஹெச் ராஜா குறிப்பிட வந்தா என்ன ஆகும்? அவன் ஹைகோர்ட்டே என்ன சொன்னான்? ராஜா சொன்னதான் சொல்றேன், ஹைகோர்ட்டே மயிறு சொன்னவன் போர்டுக்குள்ள வந்தா அந்த போர்டு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஹெச் ராஜா அப்படின்னா ஆடு ஆடு அண்ணாமலை ஒருத்தர் இருக்கிறாரு. 20,000 புத்தகங்களை படித்த ஆகச்சிறந்த அறிவாளி. அவர் ஆவுன்னா சாட்டையை தூக்கிடுவாரு, இல்லாட்டி செருப்பு மட்டும் நடக்க மாட்டோமா? எப்படி இவர் ஐபிஎஸ் ஆனது? தயவு செய்து இவர் ஐபிஎஸ் செக்அப் பண்ணணும். இந்த மாதிரி அறிவாளிகள் எல்லாம் அந்த வகுப்பு போர்டுக்குள்ள வந்தா இங்க இருக்கிற இஸ்லாம் மக்களுடைய அந்த என்ன சொல்றது, தன்னுடைய மதத்தையும் இந்த நாட்டில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் பயன்பெற வேண்டும் என்று தன்னுடைய சொந்த சொத்துக்களை வகுப்பு வாரியத்துக்கு கொடுத்தாங்க, தானமாக கொடுத்தாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான அங்க இருக்கிற ஏக்கர் கணக்கில் நிலம் 5 கோடி மதிப்பு. அந்த நிலங்களை அபகரித்தது அங்க இருக்கின்ற பாஜக தலைவர். என்ன செஞ்சீங்க? ஒரு மண்ணாங்கட்டி செய்ய. ஆக இங்க இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பை கக்கணும். இங்க இருக்கிற இந்து முஸ்லிம் மக்களிடையே பிளவை ஏற்படுத்தணும். அதான் தொடர்ந்து பேசலாம். திருப்பரங்குன்ற மலையில அவன் ஒரு பக்கம் கிடா வெட்டான், இவன் பக்கம் சாமி விட்டு போறான். இவனுக்கு என்னையா பிரச்சனை? அங்க வந்து பேசுறான், பயங்கரமா பேசுறான். ஆனா இந்துக்கள் தாக்கப்படும் போது பேச மாட்டான். இன்றைக்கு மீனவ மக்கள் தாக்கப்படும் போது பிஜேபி காரன் பேச மாட்டான். இங்க இருக்கிற பட்டியல் வகுப்பை சார்ந்த அருந்ததி பள்ளர்களை தாக்கப்படும் போது அவர்கள் இந்துக்கள் இல்லை, அதுக்காக வாயை கூட திறக்க மாட்டான். இவனுக்கு ஆகும்னா இஸ்லாம், இஸ்லாம் மதத்தை தாக்குவதும் இஸ்லாமியர்களை வாழ்த்துவதும் அவனுடைய நோக்கம். ஆனா இந்த நாட்டிலே இயற்கை பேரழிவால் இந்த நாடு அழிந்து கொண்டிருக்கும் போது தன்னுடைய உயிரை கூட துச்சமாக மதித்து இங்க இருக்கிற இஸ்லாம் மக்கள் பெருவளத்தில் இருக்கிற நாட்டு மக்களை காப்பாற்றுறாங்க. எந்த பிஜேபி காரன் தான் எவனும் வரல. ஆக இங்க இருக்கின்ற அந்த வகுப்பு வாரி சட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இது தொடர்.
என்றால் தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்களை தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய இந்து மக்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு ஆதரவாக திராவிட தமிழர் கட்சி துணை நிற்கும், துணை நிற்கும் என்று சொல்லி அந்த சட்டத்தை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி கொடுத்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.